எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவே சரணம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் என்றும் அவருடைய ஆசீர்வாதங்கள் என்றும் இருக்கும். சுபிட்சம் உண்டாகட்டும் ஈஸ்வரா. இந்த வீடியோ தங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க புதுமையான ஒரு வீடியோவாக தங்களுக்கு இருக்கும். இதுவரையும் யூடியூப் சேனலில் யாரும் வெளிப்படாத ஒரு சேனலாக இந்த வீடியோ வந்து உங்களுக்காக இருக்கும். அப்படி என்ன இந்த வீடியோவில் தெரியப்படுத்தப்படுகிறோம் அப்படின்னா, கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு சிறு பெட்டி கடை ஆரம்பித்தேன். அந்த பெட்டி கடையில் கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் அவருடைய நினைவாக கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து உபயோகப்படுத்தின மூட்டையை அவரோட ஞாபகமாக சிறு மூட்டையாக ஒன்று தயார் செய்து கணக்கன்பட்டி ஐயா போட்டோவுக்கு மேற்பகுதியில் அதை தொங்கோட விட்டு அவருடன் அவருடைய நினைவாக அதை வழிபாடு செய்து கொண்டு வருகிறேன். வீட்டில் கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஃபோட்டோ இல்லை, ஒரே ஒரு ஃபோட்டோ தான் எனக்கு கிடைத்தது. மற்றும் கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஜீவசமாதிக்கு சென்று வர அடுத்த பிற்பாடு இன்னும் வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை. சென்று வரும்போது கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஃபோட்டோவை நிச்சயமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணும். ஆனால் இப்போ கணக்கன்பட்டி ஐயாவுடைய நினைவாக கணக்கன்பட்டி ஐயா உபயோகப்படுத்தின அந்த இரண்டு மூட்டைகள் தயார் செய்து என்னுடைய வீட்டில் அதை பூஜையில் வைத்து கணக்கன்பட்டி ஐயாவுடைய நினைவாக அதை வழிபாடு செய்ய போகின்றேன். அதை கண்டு தாங்களும் இன்பம் பெற்று உங்கள் விருப்பம் இருந்தால் அதன்படி தயார் செய்து தாங்களும் தங்களுடைய இல்லத்தில் அதை அதன்படி செஞ்சு வைத்து வழிபாடு தாங்கள் செய்யலாம். தாங்கள் எல்லோரும் அதை அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து இரண்டு விதமான மூட்டைகள் தயார் செய்து தான் மக்களுக்கு தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லோருக்குமே ஆசீர்வாதம் செஞ்சு எல்லோருடைய கர்ம வினைகளையும் தீர்த்து அவர்களுக்கு சுவீச்சங்கள் அதோட வாழ்க்கையில் நல்லபடியாக அமைத்து ஆசீர்வாதம் செஞ்சது அந்த இரண்டு விதமான மூட்டைகள் தான். ஒன்று கணக்கன்பட்டியோடைய ஐயாவுடைய மூட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விதமான மூட்டை, உருண்டையாக இருக்கக்கூடிய ஒரு மூட்டை. அது வந்து தன்னை தேடி வரக்கூடிய பக்தருடைய கர்மாக்களை சேமித்து வச்சு வைக்கக்கூடிய மூட்டை அது ஒன்று. மற்றொரு ஒரு மூட்டை நீளமாக இருக்கும், கணக்கன்பட்டி ஐயா அவருடைய தோள்பட்டியில் அது இருக்கும். அந்த மூட்டையோடைய சூட்சுமம் என்னன்னா, அது ஏ அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ உங்கள் இடம்பெற வச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். அந்த நீளமாக இருக்கக்கூடிய அந்த மூட்டை என்னன்னா, நாம் அதாவது மனிதராக பிறக்கப்பட்டவர்கள் இறந்த பிற்பாடு ஆன்மா இந்த உடலை விட்டு பிரிந்த பிற்பாடு அந்த ஆன்மாவுக்கு உணவு அளிப்பதே அவருடைய திட்டமாக இருந்தது. மனிதர்கள் வாழும்போதும் அவர்களுக்கு நல்விசையை செஞ்சிருக்கிறார். மனிதர்கள் இறந்த பிற்பாடும் அந்த ஆன்மாவுக்கு நல்ல விஷயங்களை வந்து செஞ்சிருக்கிறார். அதான் கணக்கன்பட்டி ஐயாவுடைய சிறப்பு. சரி, இப்போ அந்த இரண்டு பொருட்களை நாம் எப்படி செய்வது அப்படின்றத பற்றி தான் வீடியோ. அதை தாங்களே பாருங்கள். ஒன்று கர்மாக்களை வாங்கக்கூடிய ஒரு மூட்டை ஒன்று, மற்றொன்று நீளமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு மூட்டை. அதை கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து காவடி அப்படின்னு பேர் வைத்திருக்கிறார். அந்த இரண்டு மூட்டைகளை நாம் எப்படி செய்கிறோம் என்ற செய்முறைகளுடன் இந்த வீடியோ வந்து இடம்பெறுகிறது. நான் அந்த மூட்டைகளை எப்படி வழிபாடு செய்வேன் அப்படின்னா, உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த மூட்டையில் வந்து கணக்கன்பட்டி ஐயாவை வந்து என்னுடைய மனதில் மனதை ஒருநிலைப்படுத்தி என் புருவ மத்தியில் அந்த கணக்கன்பட்டி ஐயாவை நிறுத்தி கொண்டு மனதிற்குள் அந்த உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த மூட்டையை பார்த்து கொண்டு ஐயாவிடம் நான் மனவிட்டு பேசுவது போன்று என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள், துன்பம் துயரங்கள், வேதனைகள் அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவான விஷயங்கள் அனைத்தையுமே அந்த மூட்டையை பார்த்து பேசுவேன். எப்படி பேசுவேன்னா, கணக்கன்பட்டி ஐயாவிடமே நான் சொல்வது போன்று எண்ணி அதை அது கணக்கன்பட்டி ஐயாவிடம் அந்த மூட்டையிடம் பேசுவேன், மனதிற்குள் பேசுவேன். அப்படி பேசும்போது மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் வந்து சற்று நேரத்தில் பாரம் குறைவது நான் பலமுறை உணர்ந்திருக்கிறேன். சில நேரங்களில் அந்த அந்த மூட்டையை பார்த்து மனதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்களை வந்து அந்த மூட்டையிடம் சொல்லும்போது தன்னை அறியாமையே ஒரு ஸ்லீப் உடம்புல ஏற்படும், கொட்டாவி அடிக்க ஒருக்க வரும். அப்போ நான் மனதிற்குள் என்னை என்னை இணைந்திருக்குவேன். நம்முடைய கர்மாக்களை வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து வாங்கி கொள்கிறாரு அப்படின்றத நான் உணர முடியும். அதனால தான் நமக்கு கொட்டாவி வருது. இந்த கொ அது வந்து கொட்டாவி அல்ல, கெட்டாவி அப்படின்றத நான் உணர்வேன். நம்ம உடலுக்கு அந்த ஆன்மாக்குள் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், நெகட்டிவான ஒவ்வொரு விஷயங்களையும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து சூட்சுமமாக அதை வெளியே எடுக்கிறாரு அப்படின்றத என் உள் மனம் உணரும். அதை பலமுறை நான் உணர்ந்திருக்கிறேன். மனதிற்குள் அந்த மூட்டையை பார்த்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் சொல்ல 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 என்னுடைய மனதிற்குள் ஒரு பாரம் குறைந்தது போன்று நான் கண்டிப்பாக நான் உணர்ந்திருக்கேன், பலமுறை உணர்ந்திருக்கிறேன்.
இப்போ வீட்டில் அதை வைத்து வழிபாடு செய்வதற்கு அந்த ஒரு மூட்டை மட்டுமல்ல, கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் காவடி அப்படின்னு சொல்லப்பட்ட மற்றொரு மூட்டையும் இரண்டையும் செஞ்சு பூஜையில் வைத்து வழிபாடு செய்ய போகிறேன். அதற்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் ஒழுங்களும் உங்களோட ஆசீர்வாதங்கள் எனக்கும், கணக்கன்பட்டி ஐயாவோட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்னு அந்த கணக்கன்பட்டி ஐயாவிடம் பிரார்த்தனை செய்துகிறேன். ஈஸ்வரா, அதோடைய செய்முறைகளை பாருங்கள், அதை எப்படி செய்கிறீங்க. அந்த உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த மூட்டைகள் வந்து ஆகாத உபயோகத்துக்கு ஆகாத பொருட்களை அந்த மூ மூட்டைக்குள்ளே வைத்து உருண்டையாக செய்கிறேன். நீளமாக இருக்கக்கூடிய அந்த காவடி என்ற மூட்டையில் வந்து நாம் சாப்பிடக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்டு அந்த காவடி என்ற மூட்டைக்குள் வைத்து மூட்டை மூட்டையாக அங்கங்கே கணக்கன்பட்டி ஐயா எப்படி அங்கங்கே ஒரு ஒரு முடிச்சு போட்டு வச்சுருந்தாரோ, சுருட்டி முடிச்சு போட்டு வச்சுருந்தாரோ, அதன்படி நானும் நீளமாக வச்சு அந்த மூ மூட்டை மாதிரி சுருட்டி அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு முடிச்சு போட்டு கட்டி பூஜையில் அந்த இரண்டு மூட்டைகளையுமே ஒன்று மேல் ஒன்று வைத்து வழிபாடு செய்யப் போகிறேன். அதை நீங்களே பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் அந்த காவடி அப்படின்னு சொல்லக்கூடிய நீளமான மூட்டை. இதில் நாம் சாப்பிடக்கூடிய இதில் விஷயங்கள் அனைத்தும் அதில் வைக்கிறேன். பாக்கு, உருளைக்கிழங்கு சிப்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கெட்டு, மிட்டாய் பாக்கெட்டு, மிட்டாயி, இப்படி எல்லா விஷயத்தையும் அதில் உள்ள வச்சு அப்படியே சுருட்டி அங்கங்கே ஒரு ஒரு முடிச்சுகள் கட்டி போடுகிறேன். அதை தாங்களே பாருங்கள். மற்றொரு மற்றொரு மூட்டை வந்து உருண்டையாக இருக்கக்கூடிய மூட்டையில் வந்து ஆகாத போகாத விஷயங்கள், உபயோகத்துக்கு ஆகாத உபயோகப்படுத்திட்டு வேண்டாம் எடுக்கக்கூடிய அந்த பொருட்கள் அனைத்தையுமே அதனுள் வைத்து டைட்டாக இருக்க வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதை தைத்து தயார் செய்கிறேன். அதையும் பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இதுபோன்று தாங்களும் உங்களுடைய இல்லத்தில் கணக்கன்பட்டி ஐயாவுடைய நினைவாக தயார் செய்து தாராளமாக வழிபாடு செய்யுங்கள்.
கணக்கன்பட்டி ஐயா போட்டால் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து உபயோகப்படுத்தின இந்த மூட்டையை அவருடைய நினைவாக வைத்து தாராளமாக வை கணக்கன்பட்டி ஐயாவை மனதில் நினைத்து அந்த மூட்டையை நம் கண்களால் பார்த்து நம் மனதிற்குள் நம் மனதை ஒருநிலைப்படுத்தி கணக்கன்பட்டி ஐயாவிடம் சொல்லுவது போன்றே அந்த மூட்டைகளை கண்களை திறந்து அதை பார்த்து கொண்டே உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவான விஷயங்கள், அதாவது உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டம், துன்பம், துயரம், வேதனைகள், நோய் நொடிகள், இப்படி எது வந்து எந்த ஒரு விஷயமானாலும் சரி, அந்த உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த மூட்டையை பார்த்து கொண்டே மனதிற்குள் கணக்கன்பட்டி ஐயாவை மனது ஒருநிலைப்படுத்தி கொண்டு அதனிடம் அந்த மூட்டையிடம் ஒப்படைங்க. உங்கள் மனதில் வந்து உங்களை விட்டு அது வெளியேறி செல்வது போன்று கற்பனை செய்துங்கள். அது வெளியே உட உடலை விட்டு மனதை விட்டு வெளியேறு வெளியேறக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து அந்த உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த மூட்டைக்குள் போய் சேருவது போன்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது கணக்க கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து உங்களோட மனதிலையும் உங்களோட இல்லத்திலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவர் வாங்கி கொள்வார், வாங்கி கொண்டார் அப்படின்றத மாதிரி கற்பனை செய்து கொள்ளுங்கள். இது நாளடைவில் உங்களுக்கு அதோட மனபாரங்கள் வந்து குறைவது தாங்களே உணர முடியும். மற்றும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து நீளமாக செய்யப்பட்ட அந்த காவடி என்று சொல்லக்கூடிய மூட்டையில் வந்து அதிலிடம் வந்து கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் போக பாசிட்டிவான விஷயங்கள், நல் விஷயங்களை வந்து அந்த மூட்டையை பார்த்து பேசுங்க. குடும்பத்தில் வந்து நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா அந்த மூட்டையை பார்த்து பேசுங்க. நெகட்டிவான விஷயங்களை வந்து அந்த உருண்டையான மூ மூட்டையில் பேசுங்க. பாசிட்டிவான விஷயங்களை வந்து அந்த நீளமான மூட்டையை பார்த்து பேசுங்க. மற்றும் அமாவாசை காலங்களில் வந்து பித்தர்களுக்கு வந்து விரதம் விடுகிறீங்க அப்படின்னா அந்த நாட்களை வந்து அந்த காவடின்னு சொல்லக்கூடிய நீளமான மூட்டையில் வந்து அதற்கும் அந்த விரத சாப்பாடுகள் வைத்து அங்கே வைத்து தாராளமாக வழிபாடு செய்யுங்க. மற்றும் நல்ல நாள் பெருநாள் வருது, அமாவாசை, பௌர்ணமி, வேறு விசேஷமான நாட்கள் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இரண்டு மூட்டைகளுக்குமே நெய்வேத்தியம் போன்று வச்சு நீங்கள் என்ன தயார் பண்ணுறீங்களோ அது அசைவமாக இருந்தாலும் சரி சைவமாக இருந்தாலும் சரி இரண்டும் கணக்கன்பட்டி ஐயாவருக்கு ஒன்று தான். அதனால் நீங்கள் சைவமாக இருந்தாலும் சைவத்தை வைங்க, அசைவம் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக அங்கே வைங்க.
கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எதை விரும்பி சாப்பிட்டாரோ அதையும் அந்த மூடைகளுக்கு வைத்து தாராளமாக வழிபாடு செய்யுங்கள். மற்றும் உங்களுக்கு பிடித்த உணவுகள் என்னவோ அதையும் தாராளமாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். அதற்காக கணக்கன்பட்டி ஐயா அவர்களுக்கு பிடித்த விஷயத்தை மட்டும்தான் வைக்கணுன்ற சாத்தியம் இல்லை. உங்களுக்கு பிடித்த விஷயத்தையும் அங்கே நெய்வேத்தியமாக வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். கணக்கன்பட்டி ஐயாவை பொறுத்தவரும் பிடித்தது பிடிக்காது அப்படின்னு இல்லை. உங்களுக்கு பிடித்ததும் கணக்கன்பட்டி ஐயாவுக்கு பிடித்தது சமம். கணக்கன்பட்டி ஐயாவுக்கு பிடித்தது நமக்கு பிடித்ததுக்கு சமம். ஆகையால் தாங்கள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி தாராளமாக வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த பொருளை தான் வைக்கணும், இந்த பொருள் வைக்கக்கூடாது அப்படின்றதுனா கணக்கு வழக்கு கிடையவே கிடையாது. கணக்கன்பட்டி ஐயாவுக்கு எல்லாம் ஒன்று. கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் எதிர்பார்ப்பது நம் மனதை மட்டுமே. நம் மனதில் இருக்கும் அந்த வெண் வெண்மையான மனதை மட்டுமே தான் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எதிர்பார்ப்பார் தவிர மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் அவர் எதிர்பார்ப்பதில்லை. அந்த உண்மையான அன்பு மட்டும்தான் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எதிர்பார்ப்பார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் சுவிச்சை உண்டாகட்டும். கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என்றும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மேலும் அடுத்த வீடியோவில் மற்றொரு விஷயத்தை காண்போம்.